Hi friends, Pandian Stores serial new promo என்னென்னு பார்க்கலாம். பாண்டியன் வந்துட்டு எல்லாரையும் கூப்பிட்டு நிற்க வைக்கிறாங்க. நாளைக்கு நீங்கள் கிளம்பணும்ல, புக் இப்போது ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க, நல்ல ஹோட்டலாக பார்த்து புக் பண்ணுங்கள், அங்கே எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் மயிலுக்கு செட் ஆகாது, அவர் அவள் பொண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, வேறு எதுனா நல்ல ஹோட்டலாக பார்த்து சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷனாகவே இருக்காங்க ஒரு பக்கம் பாண்டியன் வந்து. அதுக்கப்புறம் தங்கமயில் வந்து ஆன்லைன்லேயே புக் பண்ணலான்னுட்டு சொல்கிறாங்க. உடனே ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்து ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. உடனே தங்கமயில் வந்து சொல்கிறாங்க, அஞ்சாயிரம் ரூபாய் தான் மாமா போட்டு இருக்கு, இந்த ஹோட்டலே நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லோரும் செக் பண்ணிவிட்டு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கொ கோமதி வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. தங்கமயில் போய் படுக்கிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது.